இன்றைய நம் சமுதாயத்தினுடைய அவல நிலை பல்வேறு வகைகளில் நம்மை கவலையில் ஆழ்த்துகிறது. ஒரு பக்கம் நம்முடைய சகோதர உறவுகள் கஸ்ஸாவிலே பசியினால் வாடி ஒவ்வொரு நாளும் ஆயிரக்கணக்கான மக்கள் இறந்து கொண்டிருக்கிறாங்க. இஸ்ரேலிய இராணுவ தாக்குதலில் பலியாகி கொண்டிருக்கிறாங்க. இது நம்மை ஒரு பக்கம் வேதனையில் ஆழ்த்துகிறது. ஒரு முஸ்லிம் இதை பற்றி கவலைப்படாமல் இருக்கவே முடியாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மல்லம் யஹ்தம்ம பி அம்ரில் முஸ்லிமீன ஃபலைஸ மின்ஹும். முஸ்லிம்களுக்கு ஏற்படுகிற பிரச்சனைகள் குறித்து கவலை கொள்ளாதவன் முஸ்லிம்களை சார்ந்தவன் அல்ல என்று தபரானியிலே ஒரு ஹதீஸ் பதிவு செய்யப்படுகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலே துயரப்பட்ட முஸ்லிம்களுடைய பெயர்களை சொல்லி சொல்லி துவா செஞ்சாங்க. ஃபஜ்ருடைய தொழுகையில் அல்லாஹும்ம அஞ்சில் வலீத் இப்னுல் வலீத், யா அல்லாஹ் வலீத் இப்னு வலீதை காப்பாற்றுவாயாக, ஐயாஷ் இப்னு அபி ரபியாவை காப்பாற்றுவாயாக, அஞ்சில் முஸ்தலாஃபீன ஃபீ மக்கா, மக்காவில் பலவீனமாக இருக்கிற முஸ்லிம்களை பாதுகாப்பாயாக என்று தனித்தனியாக ஒவ்வொருவருடைய பெயரை சொல்லியும் பொதுவாகவும் துவா செய்வாங்க. எனவே இப்படி இந்த உம்மத்துடைய நிலை ஒரு பக்கம் கவலை அளிக்கும் விதமாக இருக்கிறது. இன்னொரு பக்கம் இந்த உம்மத்தினுடைய இளைய தலைமுறை, ஆண்கள், வாலிப பெண்கள், அவர்கள் இன்றைக்கு சொல்லக்கூடாது சில விஷயங்களை பேச வேண்டாம் என்று தவிர்த்தாலுமே கூட, ஆனால் சில நேரங்களிலே சொல்வது ஒரு கடமையாகவும் ஆகிவிடுகிறது. தங்களுடைய தலைவனாக அறவே தகுதியற்றவர்களை ஆக்கி கொண்டு அவர்களுக்கு பின்னால் செல்வதும் அவர்களுக்காக தங்களுடைய கால நேரங்களை அர்ப்பணிப்பதும், இன்னும் சொல்ல போனால் உயிரையே விடுகிற ஒரு கொடுமையை இன்றைக்கு நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். தஜ்ஜால் வருகிற போது தஜ்ஜாலுடைய அந்த மாயை, தஜ்ஜால் காட்டுகிற அந்த வித்தையில ஏராளமான மக்கள் அவனை பின்பற்றுவார்கள் என்று வருகிறது. சொல்லப்போனால் நிறைய பெண்கள் அவனை பின்பற்றுவார்கள் என்று வருது. அந்த நேரத்திலே ஆண்களுக்கு பெண்களை கட்டுப்படுத்துவது கடினமாக இருக்கும். ஆண்கள் பெண்களை வீட்டில் கட்டி போட்டு வைப்பார்கள் என்றெல்லாம் ஹதீஸில் வருகிறது. இதையெல்லாம் கண்கூடாக காட்டுகிற ஒரு காட்சி தான் அண்மையிலே கரூரிலே நடந்தது இல்லையா? கணவன் வேண்டான் என்று சொன்னாலும் ஒருவனை பார்க்க வேண்டும் இல்லையா? வீட்டில் யார் தடுத்தாலும் ஒருவனை பார்க்கணும். அப்ப இந்த தஜ்ஜாலுக்கு இவ்வளவு கூட்டம் கூடுதுன்னா நிஜமான ஒரு தஜ்ஜால் வந்தா அப்ப யார் பேச்சையும் கேட்காம ஓடுவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுகிற எல்லா செய்தியும் மெய்தான். அவங்களுடைய சொல்லுல வார்த்தையில ஒரு பொய் கூட இருக்காது, எந்த சொல்லும் மிகை இருக்காது. அப்ப அந்த ஹதீஸையும் நான் பார்க்கிறேன், பெண்களை கட்டுப்படுத்துவது ஆண்களுக்கு கடினமாக இருக்கும் என்று. இந்த பக்கம் இதையும் பார்த்தோம்னு சொன்னா யாருக்காக இவர்கள் தங்களுடைய உயிரை அர்ப்பணித்தாங்க?
யோசித்து பார்க்கணும். இதில் நான் பிற சமூகத்தை பற்றி நான் பேசல, இதில் அரசியலோ யாருக்கு ஓட்டு, ஏன்னா இன்றைக்கு யாருக்குமே ஓட்டு போடக்கூடாது. ஷரியத்துடைய ஃபத்வா கேட்டால் யாருக்குமே ஓட்டு போட, ஓட்டு போடுறது இன்னைக்கு எதுக்குன்னு சொன்னால் வேறு வழி இல்லை, சில காரணங்களுக்காக, சில தீமைகளை தவிர்ப்பதற்காக ஓட்டு. ஏன்னா எல்லாரும் ஊழல்வாதிகள், எல்லோரும் அநியாயக்காரர்கள், யாரும் இங்கே எந்த மாற்றத்தையும் செய்துவிடவே முடியாது. அது நூற்றுக்கு நூறு உண்மை. இருக்கிறதுல சரி, வேறு வழி இல்லை அப்படிங்கிறதுனால ஓட்டு போடுறோம், அவ்வளோதான். இல்லைன்னா ஓட்டே போடக்கூடாது, ஹராம் அது. அதனால இது யாருக்கும் சாதகமாக வேற யாரையோ தலை யாரையும் காபிர்களை தலைவர் என்று சொல்லவே கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, காபிர்களை தலைவர்கள் என்று நீங்கள் சொன்னால் அஸ்ஹத்தும் ரப்பக்கும், உங்களது இறைவனை நீங்கள் கோபத்துள்ளாக்கி விட்டீர்கள். அது யாரா வேணாலும் இருக்கட்டும், எந்த காபிரையும் தலைவர்னு சொல்லாதீங்க. நாம இதற்கு முன்னாலேயும் பேசியிருக்கிறோம். இதற்கு முன்னாலேயே அரசியல் கட்சி தலைவர்களே இதய தெய்வம் என்று சொல்வதை நாம கண்டிச்சிருக்கிறோம். ஏன்னா இன்னைக்கு எதை ஒன்று பேசினாலும் யாருக்கோ முட்டு கொடுக்கறது அப்படின்னு இன்னைக்கு கமெண்ட்ஸ்ல போடுவான். நமக்கு எந்த கட்சியின் மீதும் எந்த விதமான ஈர்ப்பும் பற்றும் கிடையாது. அதனால இதை அழுத்தமா பதிவு செய்யுங்க. இது ஒரு யாரையோ ஒருவரை தாக்கி ஒருவரை தூக்குறதுன்னு தயவு செஞ்சு நினைச்சிடாதீங்க. யாருமே இன்றைக்கு தகுதியற்றவர்கள் தான். ஆனால் இந்த கண்மூடித்தனமான வெறி நம்முடைய மார்க்கத்தில் யாரை நேசிக்கணும், எவ்வளவு நேசிக்கணும், அதுக்கு கூட மார்க்கத்தில் வரையறை இருக்குது. இங்க நேசம் என்பது நம்முடைய நேசம் யாருக்கு? அல்லாஹுடைய தூதருக்கு தான். அது நான் இறுதியில சொல்வேன், எப்படியெல்லாம் இந்த உம்மத்து பெருமானார் மீது அன்பு வைத்தது என்பதை. நாம நேசிக்கிறதா இருந்தா கூட முஸ்லிம்கள் முஸ்லிம்களை தான் நேசிக்கணும். முஸ்லிம் அல்லாதவர்களோடு உறவுகள் தொடர்புகள் இருக்கலாம், வியாபார தொடர்பு இருக்கலாம், கொடுக்கல் வாங்கல் தொடர்பு இருக்கலாம், கடன் தொடர்பு இருக்கலாம். உளப்பூர்வமான பாசம் என்பது யாரையுமே நேசிக்கக்கூடாது. முஸ்லிம்களை தவிர யாரையும் நேசிக்கக்கூடாது. திருமறை வசனங்கள், லா தத்தஹிதுல் காஃபிரீன அவுலியா மின் தூனில் முஃமினீன், மோமின்களை தவிர முஸ்லிம் அல்லாத எவரையும் உங்களது நேசர்களாக ஆக்க வேண்டாம். அவர்கள் நம்முடைய நேசர்களும் அல்ல, நம்முடைய பாதுகாவலர்களும் அல்ல. நம்முடைய நேசம் நமக்கு மத்தியில தான். இந்த முஸ்லிம்களில் கூட ஒருவர் மற்றவரை நேசிக்கிறதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுலேயும் சொன்னாங்க, யாரையும் ரொம்ப நேசிச்சிடாத. ஹபீப ஹபீபக ஹவுனம்மா, உன்னுடைய நண்பன் ஒருத்தனை நேசிக்கிறேன்னு சொன்னா அளவோடு நேசித்துக்கள், ஒரு நாள் உனக்கு விரோதியா போயிடுவான், இப்போ வருத்தப்படுவ, இவனையா நான் ஃப்ரெண்டா ஆக்கியிருந்தேன்னு சொல்லி. யாரையும் பகைப்பதிலும் அளவோடு பகைத்துக்கள். அபகில் பகீதக ஹவுனம்மா, அசா அன் யகூன ஹபீபக யௌமம்மா, இன்னைக்கு நீ விரோதியா நினைக்கிறவன் நாளைக்கு நண்பனா போயிடலாம். ஆஹா, இவனையா ஒரு காலத்துல தூட்டினேன், இவனையா ஒரு காலத்துல கடுமையா பேசினேன்னு சொல்லி பின்னால வருத்தப்படாத. முஸ்லிம்களை கூட நேசிப்பதில் மார்க்கம் ஒரு அரையரவசி கண்மூடித்தனமா முஸ்லிம் முஸ்லிமே நேசிக்க கூடாது. பெருமானார் சொல்லுவாங்க, ஹுப்புக்க ஷைஅ யுஅமி வ யுசிம், ஒரு பொருளை நீ கண்மூடித்தனமாக நேசித்தால் அது உன்னை குருடாக்கிவிடும், உன்னை செவிடாக்கிவிடும். இன்றைய வாலிப தலைமுறை.